ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்த்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரஸ்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்வதியமின் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வலையாய் நாடி நீர் வேங்கடவர்க்கென்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய ஒரு முக்கியமான பாசுரமான முப்பத்து மூவர் 20வது பாசுரத்தில் சுருக்கமாக அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்திற்கு மிகவும் ஏற்றமான என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை பாசுரங்களில் ஆண்டாள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டான். என்ன பண்ணணும் அப்படின்னு முதல் காட்சியில ஒரு 5 பாசுரங்களையும், அடுத்ததா 2 5 காட்சிகளாக தோழிகள் எல்லாம் காத்தாலாயிரத்து காத்தாலாயிரத்துன்னு ஒவ்வொருத்தையும் எழுப்பிட்டு வர்றதுக்கு அப்படி பாடுபட்டாச்சு. எழுப்பிட்டு வந்தாச்சு. இப்ப பெருமாளை எழுப்பலான்னு வந்தா, இத்தனை நாளா விரகதாபத்துல அந்த நிலவரையில பூட்டி கிடந்தார்கள். எப்படா பெருமாளை சேவிப்போம், பெருமாள் வந்து எப்படிப்பட்டவர், எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு எளிமையானவர் என்னென்னவோ நினைச்சிட்டு பெருமாளை சேவிக்க வந்திருக்காங்க. வந்தா இங்க நடக்கிறதோ வேற. அவர் தூங்கிட்டு இருக்கார், எழுந்துக்கவே மாட்டேங்கிறார். யசோதையை நம் முதல்ல வந்து நந்தகோபாலர்கிட்ட சொல்லி, நான் யசோதை கிட்ட சொல்லி, பலராமன் கிட்ட சொல்லி எழுந்துக்கல. நப்பின்னை பிராட்டி நப்பின்னை பிராட்டி ஏதோ சொல்லி எழுப்பலான்னு பார்த்தா நப்பின்னை பிராட்டியை பிடிச்சி அவரு தள்ளிட்டு ரெண்டு பேரும் ஒரு பெரிய பரந்த கட்டில்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கா. இவா வந்து திறக்கவே மாட்டேங்கிறா. இவாளோட விரகதாபமும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதுதான் நிலைமை. இந்த நிலைமையில என்ன பண்றதுன்னு தெரியல. பெருமாளை வசப்பாடுறான். நீ எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவியா, நீ என்னையெல்லாம் தயை, எனக்கு மேல தயை காட்டுவியா, காட்ட மாட்டியே, நீ யாருக்கு தயை காமிப்பே, அவளுக்கு தானே காமிப்பேன், இவாளுக்கு தானே காமிப்பேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுடுறேன். நம்ம கூட அது வீட்லயா இருக்கட்டும் அலுவலகத்திலேயா இருக்கட்டும் என்ன பண்ணுவோம், நாம எதையோ எதிர்பார்த்திருக்கின்றோம், அடைவதற்காக தக்க முயற்சிகளையும் செய்வோம். கிடைக்காத போது நம் மனம் படுத்துகிறது. அதனால என்ன பண்றா, ஆஹா அவளுக்கெல்லாம் கிடைக்கிறது எனக்கு கிடைக்கல, அவளுக்கு வந்து அந்த பயன் கிட்டி இருக்கு, எனக்கு கிட்டவில்லை அப்படின்லாம் பேசுவோம். அந்த மாதிரி தான் ஆண்டாள் இங்கு தன்னுடைய பேச்சை பேசுகின்றாள். அதுவும் என்ன, தான் எம்பெருமானை புகழ்வது போல் இருக்கின்றது, ஆனா அவரை திட்டின்னு இருக்கான், வசைபாடின்னு இருக்கான். அதைத்தான் வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். ஒரு மேலாளர்கிட்ட நாம உதவி கேட்டோம், பண்றேன்னார். ஆனா அவர் பண்ணாம அமைதியாவே இருந்தார். மற்றவர்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். யாருக்கு அந்த உதவியே தேவையில்லையோ அவருக்கு பண்ணிட்டு இருக்கார். அப்ப என்ன பண்ணுவோம்? என்னங்க ஐயா அவருக்கெல்லாம் பண்ணுவீங்க, ஆனா எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த பாடலில் பெருமானுடைய கீர்த்திகளையும் அவனுடைய நீர்மை எல்லாத்தையும் சொல்றா. சொல்லும் போது அவளுக்கெல்லாம் பண்றியே, எனக்கு பண்ண மாட்டேங்கிறியே, எனக்கு தானே தேவை, எனக்கு பண்ணலையே அப்படின்னு கேட்கின்றாள். அதனுடைய பதவுரை, சுருக்கமான பதவுரை பார்த்தோம்னா என்ன தெரியறதுன்னா, 33 அமரருக்கு 33 கோடி தேவர்களுக்கு முன் சென்று அவர்களுக்கு இடர் வருவது, அவளுக்கு கஷ்டம்லாம் வர்றதுக்கு முன்னே திருப்பாற்கடலில் எம்பெருமான் எதற்காக வந்தார்? அங்கு சயனித்துக் கொண்டிருக்கிறார். தேவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனே போய் அவளுக்கு உதவி செய்ய வேணும், அதுக்குதான் அங்க வந்து சயனித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த மாதிரி இடர் வருவதற்கு முன்னமே எழுந்தருளி கப்பம் அவர்களுடைய நடுக்கத்தினை தவிர்க்கும் போக்கக்கூடிய கலியே பலம் பொருந்தியவனே கணன் பெருமானே, நீ என்ன பண்ணணும்? துயிலெழாய் எழுந்திரு அப்படின்னு சொல்றா. செப்பமுடையாய், நீ என்ன பண்ற? ஆசிரியர்களை ரட்சிக்கும் விஷயத்திலே நேர்மை உடையவன். என்ன பண்றார்? ஒரு பக்தன் என்ன சொல்றானோ சொல்றதுக்கு அப்படியே கேட்கின்றார். அதைத்தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் பார்ப்போம். அதுல திரளுடையாய் அப்படின்னா என்ன? ஆசிரித விரோதிகளை அழிக்க செய்ய வல்லவனே, பலத்தை உடையவனே. ஒரு பக்தனுக்கு ஏதாவது விரோதம், யாருன்னா விரோதி இருந்தா அவனை அழிச்சு விடுகிறார். அப்படிப்பட்டவர். செற்றார்க்கு எதிரிகளுக்கு வெப்பம் துக்கத்தை கொடுக்கும்படியான தரும்படியான விமலா பரிசுத்தமானவனே புனிதனே துயிலெழாய். முதல் ரெண்டு வரியில பெருமாளை எழுப்பிட்டா. அடுத்த ரெண்டு வரியில பிராட்டி எழுப்ப போறான். ஏன் இப்படி சொன்னான்னா, சூர்பனகை என்ன பண்ணா, பிராட்டியை விட்டுட்டு பெருமானை அடையணும்னு நினைச்சா, ஆனா காது மூக்கு அறுபட்டு நின்றா. ராவணன் என்ன பண்ணா, பிராட்டியை அடையணும் ஆனா பெருமான் இல்லாம அடையணும் அப்படின்னு நினைச்சான். அவன் மாண்டே போனான். அதனால நாமும் இந்த தவறை செய்து விட்டோமோ, என்ன பண்ணோம், பெருமானை மட்டும் எழுப்பினோம், நமக்கு எதுவும் பலன் கிடைக்கல. பிராட்டி கிட்ட மட்டும் சொன்னோம், பலன் கிடைக்கல. அப்ப ரெண்டு பேரையும் பாட வேண்டும் அப்படின்றதுக்காக இப்ப இருவரையும் இந்த பாடலில் முதல் பாதியில பெருமாளை பத்தி சொல்லிட்டா, ரெண்டாவது பாதியில பிராட்டியை பத்தி சொல்றா. என்ன சொல்றா? செப்பென்ன பொற்கலசம் போன்ற மென்முளை மிருதுவான முளைகளை கொண்ட செவ்வாய் சிவந்த வாயையும் சிறுமருங்குள் நுண்ணிய இடையும் கொண்ட நப்பின்னை நங்காய் நப்பின்னை பிராட்டியே திருவே எப்படி பெரிய பிராட்டி ஒத்தவளே துயிலெழாய். ஊக்கம் நோன்புக்கு உபகரணமான என்னென்ன நோன்பு, ஊக்கம், ஆலவட்டம், அதுக்கப்புறம் தட்டொலி, கண்ணாடி, அதை கொடுத்து என்ன பண்ணணும், உன் மணாளனையும் கொடுத்து எங்களை இப்போதே நீராட்டு, அவனிடம் சேர்ப்பிப்பாயாக, நீராட்ட கடவாய் அப்படின்னு சொல்றான். இப்போ பெருமானை பத்தி அவனுடைய ஏற்றங்களை எல்லாம் சொல்லியிருக்கா. பார்க்கும்போது ஏற்றம் தானே சொல்லியிருக்கா. ஆனா என்ன சொல்றோம், அவள் வசைபாடுகிறாள். எப்படி வசைபாடுகின்றாள்ன்றது இப்போ நாம விளக்க உரையில பார்க்கலாம். 33 33 முக்கோடி தேவர்களை அங்கு குறிப்பிடுகின்றாள். யார் அந்த 33 கோடி தேவர்கள்னா துவாதச ஆதித்யர்கள், 12 ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், அஷ்டவசுக்கள், அஸ்வினிகள் 2 பேர், ஆக 33 தேவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து 33 கோடி தேவர்களை குறிப்பது. அதே மாதிரி 33 சொன்னா 33 கோடி அப்படின்னு சொல்ல முடியும். ஒருத்தர் வந்து ஒரு வீட்டை வந்து விலைக்கு வாங்கினார்னா என்ன விலைக்குப்பா வாங்கினேன் அப்படின்னு கேட்போம். கேட்டா என்ன சொல்லுவார், என்ன 33 ரூபா ஆச்சு அப்படின்னு. அப்போ 33 ரூபாய்க்கு அது வாங்கினார். அது 33 லட்சமாக இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய பங்களாவா இருந்தா 33 கோடிகளாக கூட இருக்கலாம். அப்போ அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல் அந்த 33ங்கிறது அது லட்சமோ கோடியோ இருக்க போகுது. அதே மாதிரிதான் இங்க வந்து 33 அப்படின்னு சொல்றது 33 கோடி தேவர்களையும் குறிக்கின்றது அப்படின்றது நமக்கு பெரியவர்கள் காட்டி கொடுக்கின்றார்கள். அப்படி இருக்க அப்ப அவர்கள்லாம் என்ன பண்ண, நீ அவர்களை எல்லாம் 33 நீ ரட்சிக்க வேண்டும் என்றால் 33 தான் இருக்கணுமா? நானு 33 கோடி தேவர்களாக இருந்தால் மட்டும்தான் நீ ரட்சிப்பாயோ? நாங்கெல்லாம் 5 லட்சம் பெண்கள், இந்த 5 லட்சம் பெண்கள்லாம் ரட்சிக்கல் ஆகாதோ? ஆண்கள் அதிகமா, தேவர்கள்ல ஆண்கள் அதிகமா இருக்கா, அதனாலதான் அவர்களுக்கு உதவினாயோ? நாங்கள் ரட்சிக்க என்ன பண்ணிருக்கோம், இத்தனை பெண்கள் வந்திருக்கோம், ரட்சிக்க மாட்டாயா? அவெல்லாம் என்ன பண்ணா, நாங்களே ரட்சிச்சுக்கலாம், என்னை நானே காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறவா. அவளுக்கெல்லாம் என்ன பண்ற, நீ ஓடோடி போய் உதவி பண்ற. நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, ரட்சணத்திற்கு நீதான் உன்னுடைய கையையே எதிர்பார்த்து இருக்கோம், எங்களை நீ ரட்சிக்க மாட்டாயா? அப்படிப்பட்ட நாங்கள் தேவர் என்று இருந்தாதான், அப்படி தேவர்களா இருந்தா மட்டும்தான் உபகரிப்பாயோ? அடிச்சியோம் என்று தலை வணங்கி, அடிச்சியோம் தலைமிசை அப்படின்னு தலை வணங்கி இருப்பதனால எங்களெல்லாம் வந்து நீ ரட்சிக்க மாட்டாயா? அது இல்லாம அந்த அவர்களைத்தான் ஆதரிப்பாயா? நாங்க என்ன பண்றோம், நான் வந்து அவர்கள் என்ன பண்றா, தேவர்கள் எல்லாம் பண்ண உடனே தூரம் போயிடுறா, அகல விரும்புவர்கள். நாங்க அப்படி இல்லை, உன்னையே நோக்கி இருப்ப அணைக்க விரும்புபவர்கள். அது மட்டும் இல்ல, அனன்ய பிரயோஜனராய் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் என்ன பண்றா, ரட்சணம் முடிஞ்ச உடனே உங்ககிட்டயே அம்ப தூக்கிட்டு வரான். நாங்கெல்லாம் அப்படி இல்லை, எதிரம்பெல்லாம் போக்க மாட்டோம், நான் உங்களுடைய நேசத்தினையே நோக்கி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட எங்களை ரட்சிக்க மாட்டாயா? 33 கோடி தேவர்களை மட்டும்தான் எழுப்புவாயா? அவர்களை மட்டும்தான் ரட்சிப்பாயா? அவர்களை போல் இல்லாமல் நாங்கள் எளியவர்கள் ஆயிற்றே, என்னை ரட்சிக்க மாட்டாயா? அப்படின்றத இந்த 33 அப்படிங்கிற அந்த சப்தத்தில் உள்ளே அடக்கி வைத்திருக்கின்றாள் ஆண்டாள். அந்த 33 கோடி தேவர்கள்லாம் என்ன பண்றா, உன்னை எடுத்துன்னு போய் அரக்கர் முள்ளெல்லாம் முன்னாடி நிறுத்தி அரக்கர்களின் அம்புக்கு இலக்காகுகின்றார்கள். நாங்க அப்படியா பண்றோம்? எங்களுக்கு அதெல்லாம் பண்ண தெரியாதே. நான் என்ன பண்றோம், உன்னோட அழகை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு உன்னுடைய ரட்சணம் கிடையாதா? எங்களை ரட்சிக்கலாகாதோ அப்படின்னு. அடுத்ததா அமரருக்கு 33 அமரருக்கு, அமரர்னா யாரு? சாகாவரம் பெற்றவர்கள். என்ன பண்ணா, எதையுமே அவர்கள் சாவதே இல்லை. உன்னை அவங்களும் என்ன சாகாவரம் பெற்ற அமரர்களாக இருக்கின்றார்கள் அந்த தேவர்கள். நாங்க அப்படியா? அப்படிலாம் இல்லையே. எங்களுக்கு என்ன, உன்னை பிரிந்தா, உன்னை விட்டு பிரிந்தால் எங்களுக்கு மரணம், அப்படி இருக்கும். அவ என்ன பண்றா, தேவர்கள் அமரர்கள் ஆவதற்கு நீ என்ன பண்ண, அமிர்தம்னு கொடுத்த. அந்த உப்புச்சாருக்காக அவர்கள் வந்து அதை அமிர்தமா விரும்பி சாப்பிட்டார். நாங்க உப்புச்சாரெல்லாம் விரும்பலையே. நாங்க என்ன பண்றோம், நீதான் எங்களுடைய அமுதமாக நினைக்கின்றோம். அவர்கள் எதையோ ஒரு உப்புச்சாரை வந்து அமுதம்னு நினைக்கிறா, நாங்க அப்படி நினைக்கலையே. நீதான் எங்களுடைய அமுதம், உன்னையே நாங்கள் அனுபவிக்க வந்துள்ளோம். அப்படிப்பட்ட நான் எங்களை நீ ரட்சிக்கலாகாதோ? சக்தி உள்ளவர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்கு, தேவர்கள் அவளுக்கு எல்லா சக்தியும் இருக்கு. நாங்கெல்லாம் அபலை பெண்கள், எங்களுக்கு சக்தியே கிடையாது. அப்படிப்பட்ட எங்களை ரட்சிக்க மாட்டாயோ? 33 அமரருக்கு முன் சென்று, அவளுக்கு ஏதாவது துக்கம் வருதுன்னா அவ துக்கம் வருவதற்கு முன் சென்று ரட்சிக்கின்றாய். எங்களுக்கு துக்கமே வந்துடுத்து, விரகதாபம் வந்துடுத்து, நான் இன்னும் என்னை ரட்சிக்காம அழைத்தும் ரட்சிக்காமல் இருக்கின்றாயே. உன்னுடைய சுவாவமே என்ன? யாருக்குமே துக்கம் வருவதற்கு முன் ரட்சணம் செய்ய வேணும், அதுதானே உன்னுடைய சுபாவம். எங்களுக்கெல்லாம் நாங்க என்னப்பா எவ்வளவு எங்களுக்கெல்லாம் வந்து துக்கம் வந்திருக்கு, துக்கத்தை தேற்ற மாட்டாயா? என்ன உன்னை வந்து பற்ற வேண்டும், உன்னை பற்ற வேண்டும்னு நினைக்கிறோம். ஆனா என்ன பண்ற, பண்ண மாட்டேங்கிறியே. உன்னை சேர்ந்தவர்கள் என்னும் இதையே நினைத்து என்ன பண்ற, உன் மேல விழுந்து உன்னையே நினைத்து உனக்காகவே இருக்கக்கூடியவர்கள் நாங்கள், எங்களுக்கு உதவ மாட்டாயா? சென்று எப்படி பண்றாராம், 33 அமரருக்கு முன் சென்று, சென்றுல அடியார் இருக்குமிடம். நீ வந்து நாங்க, அதாவது நீ என்ன பண்ற, அவர்களுடைய இடத்திற்கே சென்று அவர்களுக்கு உதவுகின்றாய். அவர்களுக்கு துக்கம் வருவதற்கு முன்னே சென்று உதவுகின்றாய். நாங்க அப்படி இல்லையே, நீங்க என் இடத்துக்கு வரவே இல்லையே, நாங்கள் அனைவரும் உன்னிடம் தேடி வந்தோம், இருந்தாலும் உதவ மாட்டாயா? அது மட்டும் இல்லை, எங்களுக்கு அவர்களுக்கு துக்கம் வருவதற்கு முன்னே உதவுகின்றாய், துக்கம் வந்த பின்னும் எங்களை உதவாமல் இப்படி காக்க வைக்கின்றாயே கண்ணா.
வேதங்கள் சொல்றது ஸ்மராமி, நீ எப்படிப்பட்டவன்னா பக்தனையே நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றது. அது இல்லாம சொல்றா, எழுதும் இன்னும் இது மிகையாதலின் ஆழ்வார்கள்லாம் சொல்றா, உன்னை நினைக்கிறது நீ என்ன பண்றியா, அந்த இடத்திற்கே வருகிறாய், நினைப்பவர்களின் இடத்திற்கே வருகிறாய்ன்னு சொல்றா. எங்களோட இதுல வந்து எங்களை லட்சியமே பண்ண மாட்டேங்கிறியே, எவ்வளவு நாள் தான் நாங்கள் பொறுத்திருப்பது, எவ்வளவு பொறுத்திருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறான். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். கப்பம்னா என்ன? நடுக்கம். என்ன பண்ற? அவர்களுடைய நடுக்கத்தினை போக்குபவனாக இருக்கின்றாயே. அவர்களுடைய நடுக்கத்தை ஒழித்த நீ எங்களை நடுங்க பண்ணுவது நியாயமா? அப்படி பண்ணலாமா நீ? அவர்கள் எதிரிகளுக்காக நடுங்குகின்றார்கள், நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம்? உன்னோட அழகை பார்க்காம நாங்க நடுங்கிட்டு இருக்கோமே. அவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? அசுரர்கள் அரக்கர்களுக்கெல்லாம் கப்பம் கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த கப்பத்தினை நீ என்ன பண்ண? உடை தெரிந்தாய். தேவர்களுக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்தார்கள். அது என்ன பண்ணா? இவர் எம்பெருமான் அவதரித்து அந்த கப்பம் கட்டுவதை உடை தெரிந்தார். கப்பம் தவிர்க்கும் கலியே, அப்படிப்பட்ட பலம் பொருந்தியவனே, உனக்கு என்ன பலம் இருப்பது எதற்காக? பக்தர்களை ரட்சிப்பதற்காக, சகல தேவதையும் ரட்சிக்கிறதுக்காக நீ தேவாதிராஜன், தேவர்களுக்கெல்லாம் ராஜனாக இருக்கக்கூடிய, தேவதைகளுக்கெல்லாம் தெய்வமாக இருக்கக்கூடியவனாக விளங்குகின்றாய், தேவாதி ராஜனாக இருக்கின்றாய். அப்படிப்பட்ட நீ என்ன பண்ணணும்? துயிலழாய். ஏன் நீ என்ன அந்த 33 மூவரான அமரருக்கு மட்டும்தான், அவர்களை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் உதவுவதுன்னு ஏதாவது விரதம் ஏதாவது பூண்டிருக்கின்றாயா? எங்களையெல்லாம் வந்து ரட்சிக்க மாட்டாயா? அப்படி ஆண்டாள் கேட்டு நிற்கின்றாள். அடுத்ததா முக்கியமா ஒரு வார்த்தை சொல்றா, செப்பமுடையாய். செப்பமுடையாய் என்ன? அடியார்களுடைய விஷயத்தில் ஆர்ஜவம் அப்படிங்கிற அந்த காட்டக்கூடியவனே, அதை உடையவனே. செப்பம் அல்லது ஆர்ஜவம்னா என்ன? ஆசிரித விஷயத்தில் ஏக ரூபனாக, அதாவது அவர்களோடு பொருந்தக்கூடிய, எந்த மாதிரி அவ இது பண்றாலோ, எந்த ருசிக்கு கேட்கிறாளோ அந்த ருசிக்கு வந்து உதவக்கூடியவனே அப்படின்றார். இதுக்கு அழகான ஒரு சரித்திரம் செப்பமுடையாய் அப்படின்றதுக்கு. அதுவும் காஞ்சிபுரத்திலே நடந்த அழகான அற்புதமான சரித்திரம். இங்கு காஞ்சிபுரத்திலே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு இருக்கார். இது எப்ப நடந்ததுன்னா திருமழிசை ஆழ்வாரின் காலத்தில் நடந்தது. கணிகண்ணன் அப்படின்னு ஒரு சிஷ்யன் வந்து திருமழிசை ஆழ்வாரிடம் இருந்தார். அந்த ஆழ்வார் தன்னுடைய தவத்திலேயே இருப்பார் எப்பவுமே. அவர் தவத்துல இருக்கும்போது கொஞ்சமா பால் சாப்பிடுவார், அவ்வளவுதான், வேற எதுவுமே உண்ணாமல் தவத்திலேயே இருந்தார்.
அந்த ஆசிரமம், அவர் தங்கி இருந்த அந்த ஆசிரமத்திற்கு பக்கத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வயசான ஒரு பெண்மணி பெருக்கி தொடச்சி எல்லாம் கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருந்தா. அவளுக்கு அந்த கைங்கரியத்தில் அத்தனை ஊற்றம், ரொம்ப கைங்கரியம் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா அவளுடைய உடம்போ ஒத்துழைக்கல, வயசாயிடுத்து, குனிஞ்சிருக்கு, முதுகு வளைஞ்சிருக்கு. அந்த இதுலையும் விடாம அவள் கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தாள். ஆழ்வார் பார்த்தார், ஆஹா அற்புதமா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கியே, நல்லது நல்லது, ஏதாவது என்ன வேணுமா உனக்கு அப்படின்னு கேட்கிறார். இல்ல சுவாமி, எனக்கு எதுவுமே வேண்டாம், இன்னும் நிறைய கைங்கரியம் பண்றோம், இந்த உடம்பு ஒத்துழைச்சா போதும் அப்படின்னு அந்த மூதாட்டி சொன்னான். சொன்ன உடனே என்ன பண்ணார் ஆழ்வார், தன்னுடைய திருக்கண்களால் கடாட்சித்தார். கடாட்சித்த உடனே என்ன ஆயிடுதான், அவள் இளமையான அந்த பலம் பொருந்திய ஒரு சரீரத்தினை பெற்றுக்கொண்டாள். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், குஷி. அவள் வந்து அழகா கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கா. இது இந்த விஷயம் வந்து ராஜாவுக்கும் போச்சு. அது என்னதான் இது அப்படின்ட்டு ராஜா பாக்கறதுக்காக அந்த பெண்ணை பார்ப்பதற்கு வந்தார். பார்த்தார் அந்த பெண்ணை. பார்த்தவுடன் கண்டதும் காதல் கொண்டான். இந்த பெண்ணை நான் திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஷின் போயிட்டான், அரசவைக்கு ஆஷின் போய் அங்க கல்யாணம் பண்ணிட்டான். பண்ணிட்டு பல நாட்கள் ஆச்சு. நாட்கள் ஓடிட்டே இருக்கு. பார்க்கும்போது கொஞ்ச நாள்ல அவனுக்கு வயோதிகம் தட்டியது. என்னாச்சு, முடிகள்லாம் நரைக்க ஆரம்பிச்சுது. நரைச்ச கண்ணாடியில பார்த்தா அவனுக்கே கஷ்டமா இருந்தது. ஐயோ, இத்தனை நாளா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இந்த சொத்துவும் சரி மற்ற சுகபோகங்களும், ஆஹா வயதாகி விட்டதே, நாம் அவ்வளவுதானா, நம்முடைய சரீரம் சக்தி இழந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு பார்த்தான். பார்த்தா திடீர்னு பார்க்கும்போதுதான் தெரிஞ்சது அவனுக்கு, அவனுடைய மனைவி அந்த மூதாட்டியை எப்படி ஆழ்வார் வந்து இளமையாக்கினாலோ அந்த மூதாட்டி அப்படியே இருக்கா. அப்பதான் அவன் கேட்கிறான் இந்த மூதாட்டியை பார்த்து, உனக்கு இப்போ இன்னும் நரைக்கவே இல்லை, எதுவுமே ஆகலையே, உன்னுடைய வயசு என்ன அப்படின்னு கேட்கிறான். அப்ப அந்த மூதாட்டி சொன்னானா, எனக்கு இப்பொழுதுதான் 93 ஆறுது அப்படின்னு. 93ஆ? அவன் வயசை கூட கேட்கல, பார்த்த உடனே திருமணம் செஞ்சுக்கணும், திருமணம் பண்ணி ஆட்சின்னு வந்துட்டான். இப்ப கேட்கிறான், 93ல முடி கூட நரைக்கல, இவ்வளவு இளமையா இருக்கியே, அந்த ஆழ்வாரோட இதுதானே அப்படின்னு. ஆமாம், அந்த ஆழ்வாரோட ஆசீர்வாதங்களால் தான் நான் இவ்வாறு இருக்கின்றேன், கைங்கரியம் பண்ணணுன்றதுக்காக அவர் கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஆழ்வார் நினைச்சா எனக்கும் இளமை கொடுக்க முடியும் இல்லையா அப்படின்றது அவனுக்கு விபரீதமான ஒரு எண்ணம் தோன்றது. ஆஹா ஓகே, இப்போ அந்த ஆழ்வாரை ஆட்சின் வந்து எனக்கு இளமையை திரும்ப வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். மந்திரியை கூப்பிட்டு சொல்றான், மந்திரி போ, அந்த ஆழ்வார் ஆசீர்வாத் ஆட்சின் வந்து எனக்கு இளமையை வரணும், உடனே வந்து அதற்குண்டான ஏற்பாடு செய்யவும் அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிக்கிறான். மந்திரி பாக்குறார், சுவாமி அவர் பெரிய ஆழ்வார், உங்க இத்தனை நாள்ல இவ்வளவு நாளா நீங்க ஆண்டுன்றீங்க, என்னைக்காவது அரசவை பக்கம் வந்திருக்காரா? வந்ததே இல்லை, அதனால அவர்லாம் இங்கெல்லாம் வரமாட்டார், அதனால இது நடக்காத காரியம் அப்படின்னு மந்திரி சொல்றான். இல்ல இல்ல, எனக்கு நடந்தே ஆகணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்ல மந்திரி என்ன சொல்றான், அந்த திருமழிசை ஆழ்வாருக்கு கணிகண்ணன் ஒரு சிஷ்யன் இருக்கின்றான், என்ன பண்ணலாம், அந்த சிஷ்யன் இந்த பக்கம் தான் வந்து போவான், அவன் வரும்போது அவனை அழைத்து வருகின்றேன், அவன் நினைச்சான்னா சிஷ்யன் மூலமா நம்ம குருவை கூட அடைந்து விடலாம், அப்ப கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு அவனுக்கு உண்டான ஒரு தகவலை சொல்லுகின்றான் இந்த மந்திரி. ராஜா என்ன பண்றார், ஓகே நீங்க இதே மாதிரி அவனை அழைச்சிட்டு வா, கணிகண்ணனை அழைச்சிட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிடுறார். கணிகண்ணனை அழைச்சிட்டு வர்றார் மந்திரி. கணிகண்ணனை பார்த்து கேட்கிறார், இப்போ இந்த இப்போ அரசகுமாரிக்கு எப்படி வந்து இளமை இருக்கோ அந்த மாதிரி எனக்கு இளமை வேணும், உமது ஆழ்வார் தான், உமதுடைய குரு தான் இதே மாதிரி பண்ணியிருக்கார், எனக்கு பண்ணும்படி அவரை செய்ய வேணும் அப்படின்னு கேட்கிறான். கணிகண்ணன் சிரிச்சுட்டான். என்ன இது, இளமை வேணுமா? எதற்காக இளமை? அவளுக்கு பண்ணா மாதிரியே வேணும். அவளுக்கு எதற்காக இளமை கொடுத்தார் ஆழ்வார்னா, கைங்கரியம் பண்ணணுன்றதுல ஊற்றம் இருந்தது, கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தால் அதற்காக அவர் தேக பலத்தினை கொடுத்தார். நீர் கேட்பது எதுக்காக கேட்கிறீங்க? இந்த உலக போகத்தினை அனுபவிப்பதற்காக இளமை வேணும்னு கேட்கிறீங்க, அதை கண்டிப்பா ஆழ்வார் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்றார். பண்ண மாட்டாரா? இல்ல இல்ல பண்ணியே தீரணும் அப்படிங்கிற. இல்ல பண்ணவே முடியாது. அதற்குள்ள இந்த மந்திரி சொல்றான், சுவாமி அவர் பண்ணலன்னா இவர் ஒரு கவி எழுதினா கூட போதும், இவர் ஒரு கவிதை இந்த கணிகண்ணன் சொன்னா கூட இளமை திரும்பி விடும்ன்றார். உடனே கணிகண்ணனை பார்த்து, நீ என் மேல ஒரு பாட்டை எழுது, ஒரு கவிதை எழுதி நான் இளமை திரும்ப வேண்டும்னு ஒரு பாட்டு எழுது. ஏன்னா வந்து பெரியவர்கள் தவ வலிமை உள்ள மிக்கவர்கள் சொன்னா அந்த சொன்ன வாக்கு அப்படியே பலிக்கும். அதனால கணிகண்ணன் சொன்னால் பலிக்கும்ன்றதுக்காக என்ன சொல்றார், நீ ஒரு கவிதை எழுதணும். முடியாதுன்ற. எம்பெருமானை தவிர நாங்கள் எதையும் பாட மாட்டோம். அது ஆழ்வார் சொன்ன மாதிரி நாங்க இந்த எதையும் பாட மாட்டோம்னு சொல்ல என்ன பண்றாங்க, கோபம் வந்துடுறது இந்த ராஜாவுக்கு. நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, இந்த ஊரை விட்டு வெளில போ, உன்னை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்லிடுறார். கணிகண்ணனுக்கு அதை பத்திலாம் ஒரு பெரிய கவலையா தெரியல. ஒரே ஒரு கவலை அவனுக்கு, நம் குருவினை நாம் ஆழ்வாரை பிரிய வேணுமே அப்படின்னு. இருந்தாலும் பிரிய மனம் இல்லாமல் ஆழ்வார்கிட்ட போறான். ஆழ்வார் இதே மாதிரி அரசவையில நடந்தது, அவன் இளமையை கேட்டார் அந்த ராஜா, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், சொன்னதுக்கு ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறேன், நீ ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊர் எல்லைக்கு வெளியில போயிடு அப்படின்னு சொல்லிட்டார், நான் போறேன் அப்படின்னு அந்த கணிகண்ணன் வந்து ஆழ்வாரிடம் சொன்னார். திருமழிசை ஆழ்வார் என்ன பண்றாருன்னா, ஓ கணிகண்ணன் போறானா, அப்ப நானும் கிளம்புறேன் அப்படின்னு. என்ன சிஷ்யனை விட்டு பிரியவும் அவருக்கு மனசு இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாக்குறார் பெருமாள், பெருமாளை விட்டு பிரிய முடியுமா? பெருமாளையும் பிரிய மனசு இல்லை. அதனால கடைசியா ஒரு பட்சம் வந்து பார்த்துட்டு சொல்றார், சரி நம்ம கிளம்பிடுவோம், நம்ம சிஷ்யன் கூடவே கிளம்பிடலாம், ஆனா பெருமாள் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறார், நாம இல்லாம பெருமாளையும் ஆட்சிக்கு போயிடலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆர்டர், அந்த ஆக்ஞையே பிறப்பிக்கின்றார் எம்பெருமானுக்கு. என்ன சொல்றார், கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி ஒன்னை சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னுட்டார். நாம் கணிகண்ணன் போறான், நானும் போறேன், நீ இங்க இருக்க வேண்டாம், உன்னோட பாயை சுருட்டின்னு வந்துரு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கட்டளை மாதிரி பண்ணிட்டார். எம்பெருமான் பார்த்தாரு, பக்தனுக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடியவர், செப்பமுடையாய். அவர் என்ன பண்ணார், உடனே பாயை சுருட்டினார், கிளம்பினார். கணிகண்ணன் போறான், பின்னாடி திருமழிசை ஆழ்வார், அதுக்கு பின்னாடியே பெருமாளும் பின்னாடியே போறார்.
பெருமாள், அந்த பெரிய பெருமாள் இந்த ஊரை விட்டு காஞ்சிபுரத்தை விட்டு வெளில போன உடனே என்ன ஆயிடுதுன்னா இந்த காஞ்சிபுரமே அமங்கலமாக மாறிவிட்டது. அப்போ இந்த விஷயம் ராஜாவுக்கும் போறது. உடனே அவர் போன உடனே வந்து விஷயம் போயிடுத்து ராஜாவுக்கு. இதே மாதிரி பெருமாளும் கிளம்பி போயிட்டார், திருமழிசை ஆழ்வாரும் கிளம்பி போயாச்சு அப்படின்னு. அங்க போனார், பாலாத்துக்கிட்ட போனார். ஒரே ராத்திரி ஆயிடுத்து. பெருமாள் வந்து பார்த்து சொல்றார், பா ராத்திரி ஆயிடுத்துப்பா, இங்கேயே படுத்துக்கலாம், ஆத்துல அங்க ஆறு பார், நல்லா காத்தெல்லாம் அடிக்கிறது, இங்கேயே படுத்துக்கலாமா அப்படின்னு கேட்க மூவரும் அந்த பாலாத்தங்கரையிலேயே படுத்துட்டு அந்த இரவு பொழுதை கழிக்கிறார். அதுக்குள்ள இங்க ராஜா என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு அமங்கலம், எல்லா ஒரே இருளில் மூழ்கி விட்டது காஞ்சி மாநகரமே. அப்போ மறுபடியும் அந்த மந்திரி சொல்றான், நீங்க போய் மறுபடியும் பெருமாளை பார்த்து அழைச்சிட்டு வந்துருங்கோ, இங்கதான் தங்கி இருக்கார் பாலாத்தங்கரையிலன்னு சொல்ல அந்த ஓர் இருக்கை ஓர் இரவு தங்கிய அந்த இடத்திற்கு ஓடோடி வருகின்றான் அந்த ராஜா. அந்த ராஜா பிரம்மராயன் வந்த உடனே என்ன பண்றான், பெருமாள் கிட்ட காலில் சரணாகதி, அப்பா எப்படியாவது வந்துருங்கோ, காஞ்சிபுரம் எல்லா மக்கள் எல்லாம் வாடின்னு இருக்கா அப்படின்னு கேட்க பெருமாள் என்ன சொல்றான், நான் என்னுடைய இஷ்டத்திற்காக வந்தேன், என்னுடைய சிஷ்யனான திருமழிசை ஆழ்வார் அழைச்சார், நான் வந்தேன் அப்படின்னு சொல்றான். என்னுடைய பக்தன் அவன், அவன் சொன்னதுக்காக நான் வந்திருக்கேன், அப்போ அவன் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றான். இப்ப திருமழிசை ஆழ்வார் கேட்கின்றார். திருமழிசை ஆழ்வார் காலில் ராஜா விட அவர் என்ன சொல்றார், திருமழிசை ஆழ்வார், நான் எனக்காக வரல, நான் வரும்போது என் பெருமாள் நான் அழைச்சிட்டு வந்துட்டேன், ஆனால் பெருமாளை மட்டும் தனியா போன்னு என்னால சொல்ல முடியாது, ஆனால் நான் வர்றது என்னுடைய இஷ்டப்படி வரவில்லை, கணிகண்ணனின் இஷ்டப்படி வந்தேன், அதனால கணிகண்ணனை கேளுங்கோ அப்படின்ற. எந்த கணிகண்ணனை அந்த ராஜா நாட்டை விட்டு வெளியே போனாரோ அந்த கணிகண்ணனுடைய காலிலே விழச் செய்தான் எம்பெருமான். விழுந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் போக்கொழிந்தேன், மறுபடியும் திரும்பி வர்றதுக்கு இது பண்றார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரபூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்டும், வந்து மறுபடியும் படுத்துக்கோ, துணி ஒன்னி சென்னா புலவன் யான் செலவழிந்தேன், நீயும் உந்தன் பையனாக பாய் விரித்துக் கொள் அப்படின்னார். சோ மறுபடியும் வந்து படுத்துட்டார் எம்பெருமான். இது எப்படி சொல்ல முடியும், இது வந்து வேற ஏதாவது இருக்கலாமே அப்படின்னு பார்த்தா அதற்கு அத்தாட்சியும் பெருமாளே கொடுத்து விட்டார். அதற்கு சான்று, ஏன்னா நம்ம சான்று கேட்போமே, இதே மாதிரி போய் வந்தாரே இது எப்படி என்ன சான்று அப்படின்றதுக்கு எங்குமே சயன கோலத்தில் பெருமாள் எப்படி இருப்பார், வலது கையை வைத்துக் கொண்டு அந்த பக்கம் அப்படி படுத்துட்டு இருப்பார். ஆனா இங்க மட்டும் போயிட்டு திரும்பி வந்ததுனால இடது பக்கம் கையை வைத்து சயனித்துக் கொண்டிருக்கின்றான் எம்பெருமான். அதை நாம இன்றும் சேவிக்க இயலும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக. அதைத்தான் ஆண்டாள் செப்பமுடையாய், பக்தனுக்காக எதை வேணாலும் பண்ணுவேன், எங்களுக்காக பண்ணுவியா நீ, நாங்க பக்தன் இல்லையா அப்படின்னு பெருமாளை பார்த்து கேட்கின்றாள். அடுத்ததாக திரளுடையாய் அப்படின்னு சொல்றான். எவ்வளவு பலம் பொருந்தியவன் நீ. என்ன மகாபாரத காலத்துல என்ன பண்ணார், தன்னுடைய பக்தர்கள் பாண்டவர்களுக்காக ஒரு போதாயன அமாவாசைன்னு ஒரு அமாவாசையே உருவாக்கினார், இரவை பகலாக்கினார், நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு ஒன்று சபதம் பண்ணார். இப்படி எதை எதையோ பலம் பொருந்தியவராக இருந்து தன்னுடைய பக்தர்களை காத்தார். அதுதான் திரளுடையாய் அப்படின்னு இங்க ஆண்டாள் குறிக்கின்றாள்.
செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, எதிரிகளுக்கு வெப்பத்தினை வழங்கக்கூடியவன். எதிரி வந்து எம்பெருமானை நினைச்சாவே அவனுக்கு வெப்பமா கொதிப்பான், அவன் கண் பார்வையாக இருக்கட்டும், அப்படி வெப்பத்தினை கொடுக்கக்கூடியவன். ஆனா நாங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? விரக தாகம்ன்ற அந்த வெப்பத்துல தவிச்சுட்டு இருக்கோம். அவ கிட்ட காட்ட வேண்டிய அந்த வெப்பத்தை எங்க கிட்ட வச்சுட்டு இருக்கியே, இது நியாயமா? வெப்பம் கொடுக்கக்கூடிய அந்த பயமான அந்த ஜுரத்தை அசுரர்களுக்கு கொடுக்கக்கூடிய எம்பெருமானே, எங்களிடம் அதை ஏன் காட்டுகின்றாய்? விமலா பரிசுத்தனே, பெருமான் பக்தர்களுக்காக செய்யக்கூடிய பரிசுத்தன். எப்படின்னா நரசிம்ம அவதாரம் பண்ணி என்ன பண்றார்? பிரகல்லாதனை காக்கின்றார். அதற்காக தான் அவர் எம்பெருமானுடைய அவதாரங்கள் எதற்காக நிகழ்கிறதுனா பக்தர்களை, தன்னுடைய அடியவர்களை காப்பதற்கு தான் அவருடைய முதல் கடமையாக இருக்கு. அதற்காகத்தான் அவதாரங்களை எடுக்கின்றான்றது பல சான்றுகள் மூலம் நமக்கு அழகாக பகவத் ராமானுஜரால் விளக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் ஆழ்வார் அழகா பாடுறார், அங்கோர் அலறியாய் அவனுடன் பொங்க அகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதன் அப்படின்னு ஆழ்வார் நம்ம இதை பாடுகின்றார். அப்போ புனிதனாக எம்பெருமான், அங்க எம்பெருமான் ரத்தம் தோய்ந்த கையை உடையவனாக இருந்தாலும் புனிதனாகின்றான். அப்படிப்பட்ட புனிதனாக இருக்கக்கூடிய நீ துயிலழாய் அப்படின்னு ரெண்டு வரி பெருமானை பத்தி பாடுறார். அப்புறம் அந்த பெண்கள் உடனே பிராட்டியை பத்தி, ஏன்னா இருவரையும் சேர்ந்து அந்த சேர்த்தி உற்சவத்தில் நாம் தரிசனம் செய்தால்தான் நினைச்சதெல்லாம் நடக்கும். அதனால இப்ப பிராட்டியை பத்தி சொல்றான். பிராட்டியை பத்தி சொல்லும் போது அழகாக எப்படி வர்ணிக்கின்றாள்னா, செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய். அப்படிப்பட்ட மென்மையான மார்பகங்களை கொண்ட எம்பெருமானை தாங்கக்கூடிய அந்த மார்பகங்களை கொண்ட செப்பென்ன மென்முலை செவ்வாய். செவ்வாய்னா என்ன? வாயெல்லாம் வந்து சிகப்பாக இருக்கின்றது. பிராட்டிக்கு வந்து சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு திருவாயினை கொண்டுள்ளார். சிறுமருங்குள், திருமருங்குள்னா இடை வந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு சுருங்கி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உடலமைப்பை கொண்ட பிராட்டியே அப்படின்னு கூப்பிடுறார். இதுல இன்னொரு உள் விஷயம் என்னன்னா, அந்த யாராவது மலை மேல நின்றுட்டு இருந்தா நம்ம கீழ இருந்து கூப்பிட்டா கேட்குமா? கேட்காது. அந்த மாதிரிதான் ஆண்டாள் இங்கிருந்து வெளியில இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கா, பிராட்டி கதவை திற, பெருமான் கதவை திறன்னு திறக்க மாட்டேங்கிறா. ஏன்னா அவ என்ன பண்றா? நீலாதுங்க ஸ்தனகிரி தடி, அந்த தனை மலைக்கு மேல இருக்கக்கூடிய எம்பெருமான் கூப்பிட்டா கேட்க மாட்டேங்கிறது. அதே மாதிரி மலை மேல இருந்தா இறங்கி வர்றதுக்கு நாழி ஆகுமே, இறங்கி வரலாம் வேண்டாம்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் இருக்கான் பெருமான் மேல இருக்கான், அந்த ஸ்தனகிரி தடின்ற அந்த மலை மேல இருக்கான். அதனால இறங்கி எப்போ வருவான்னு தெரியல, வருவானா மாட்டானான்னு தெரியல அப்படின்னு அந்த விரக தாகத்தையும் தன்னுடைய ஆற்றாமையையும் இங்கு அழகாக செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். அப்படி இதெல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டியே பூர்ணமானவளே, நீ என்ன வேண்டும், துயிலழாய் எழுந்திரு, செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். இதை கேட்ட உடனே பிராட்டிக்கு தாங்களை ஏற்கனவே அவள் வந்து கதவை திறக்கணும்னு தான் இருந்தா, இப்போ வந்து திறந்தே ஆகணும். அப்படி திருவே அப்படின்னு சொல்றா. பிராட்டியினுடைய பெரிய பிராட்டியினுடைய அம்சமாக இருக்கக்கூடியவளே அப்படின்னு. இல்ல நான் தூங்கின்லாம் இல்ல, நான் திறக்கிறேன், என்ன செய்யறதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன், என்ன வேணும், இதோ விரைந்து வந்து திறக்கிறேன்னு சொல்ல என் பிராட்டி தான் வந்து சொல்றா. சொன்ன உடனே வெளியில இருக்கக்கூடிய ஆண்டாள் என்ன சொல்ற, ஆண்டாளும் அவருடைய தோழிகளும் உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு. என்ன பண்ணணும், அந்த உக்கம் எங்களுடைய விரக தாபம் வெப்பம் இருக்கு, உக்கமும் தட்டொலியும் இந்த விசிறிகள் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணணும், எம்பிரான்ற அந்த தடாகம், அந்த தடாகத்தில் எங்களை நீராட்டு, அவனுடன் சேர்ப்பிப்பாயாக. ஒரு ஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய பிராட்டியினுடைய இது என்ன, புருஷகாரம், சேர்ப்பித்தல், அதுதான் வந்து அவருடைய பிராதான்யமான ஒரு தொழிலாக இருக்கின்றது. எம்பெருமானுடன் நம்மை அனைத்து சேத்தன சேத்தனர்களையும் சேர்ப்பிக்கின்றாள். அப்படிப்பட்ட பிராட்டி அம்சமாக இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டியே என்ன பண்ணு, அந்த தடாகம் என்ன, எப்படிப்பட்ட தடாகமாவது, பெருமானுடைய தடாகம் மரகத மணித்தடம் வாசத்தடம், அப்படி இருக்கக்கூடிய அந்த வாசுதேவனாகிய தடாகத்தில் எங்களை நீராட்டு சேர்ப்பிப்பின்னு சொல்ல நப்பின்னை பிராட்டி ஓடி வந்து கதவை திறக்கின்றாள் அப்படிங்கிறதோட இந்த பாசுரம் நிறைவடைகிறது. அடுத்த பாசுரத்துல புதிய காட்சி என்ன நடக்கிறதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.